சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. உங்கள் ஒவ்வொருவரையும் காலை தினத்துல சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் நாம் யா- வாசிக்க இருக்கிற வசனம் உபாகமம் ஏழாவது அதிகாரம் ஆறாவது வசனம். நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்த ஜனம், பூச்சகரத்தில் உள்ள எல்லா ஜனங்களிலும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை தமக்கு சொந்தமாயிருக்கும்படி தெரிந்து கொண்டார். ஹல்லேலூயா. நம்ம எப்படிப்பட்ட ஜனம் என்று பார்க்கும்பொழுது பரிசுத்த ஜனமாம். நம்ம ஆண்டவருக்கு முன்பாக பரிசுத்த ஜனமாய் இருப்பதற்காக நம்மளை தேவன் தெரிந்து கொண்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ பரிசுத்த ஜனமாய் நம்மளை தெரிந்து கொண்டு, நம்ம ஏதோ ஒரு பாவ வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டிருந்திருக்கலாம். சந்திக்க ரட்சிக்கப்படுவதற்கு முன்பாக ஏதோ நம்முடைய வாழ்க்கை வாழ வேண்டுமே, அப்படி இருக்க வேண்டும், இப்படி இருக்க வேண்டும் ஏனோ தானோ என்று பாவ வழியில வாழ்ந்து கொண்டிருந்த நம்மளை ஆண்டவர் பரிசுத்த ஜனமாய் அழைத்திருக்கிறார். அப்போ பூச்சகரத்தில் உள்ள சகல ஜனங்களை பார்க்கிலும் நம்ம யாரு? மேன்மை பெற்ற ஜனம் என்று பார்க்கிறோம். அப்ப அப்படிப்பட்ட மேன்மை பெற்ற ஜனம் ஆண்டவருக்கு பிரியமான காரியங்களை, ஆண்டவருக்கு உகந்த காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில பிரயோஜனப்படுத்தி கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழும் பொழுது ஆண்டவர் நிச்சயமாய் நம்மளை என்ன பண்ணுவாரு? தெரிந்து கொண்ட ஜனமாய் இருக்கிறபடினால் நம்மளை நீர்ப்பாய்ச்சலான நல்-, நல்ல ஒரு நிலத்துல நல்ல ஒரு வழியில நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். அதனால தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு ஜனமா இருக்கிறபடியால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து அவருக்கு பிரியமாய் நம்ம நடக்கும் பொழுது ஆண்டவர் பூச்சகரத்தில் உள்ள எல்லா ஜனங்களை பார்க்கல நம்மளை மிகுந்த ஆசீர்வாதமாய் மிகுந்த பாக்கியவான்களாய் நம்மளை மாற்றுவார் என்பதுல எந்த சந்தேகமுமே இல்லை. கண்களை மூடி இப்போ நம்ம ஜெபிக்க போகிறோம். ஆண்டவரே, இந்நாள் வரைக்கும் அப்பா தகப்பனே எங்களை தெரிந்து கொண்டீரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த சகல பூச்சகரத்தில் இருக்க சகல ஜனங்களை பார்க்கல அப்பா, நீர் எங்களை பரிசுத்த ஜனமாய் ஏற்படுத்தியிருக்கிறீர். அதை நாங்கள் உணர்ந்து பரிசுத்தத்தை காத்து கொண்டு உமக்கு முன்பாக உண்மையும் உத்தமமாய் எங்கள் வாழ்க்கையை அப்பா வாழ கர்த்தர் உதவி செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் அப்பா. தகப்பனே, எங்கள் வாழ்க்கையை நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல ஆசீர்வதித்து அப்பா நீங்க உயர்த்த போகிற அன்பிற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய திருக்கரங்களை எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் அப்பா. எங்களை அப்பா முற்றுமுடிய ரட்சித்து எங்களை வழி நடத்துங்க. பரிசுத்தமாய் வாழ கர்த்தர் உதவி செய்யுங்க. மீட்பர் ரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you, God bless you.